ஆண்டோர் அவையிலே நிறைந்திருக்கும் அனைவருக்கும் என்னுடைய இனிய மாலை வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு ஒரு சில வாக்கியங்களை மட்டும் என்ற தலைமை உரையில் பேசிக்கொள்ளலாம் என்று விரும்புகிறேன். முக்கியமாக இந்த நாட்களில் உங்கள் என்னுடைய ஐந்தாவது ஐந்தாவது முறையாக இந்த அரங்கத்திற்கு கடந்த பத்து நாட்களில் வந்து கொண்டிருக்கிறோம். முக்கியமாக இந்த புத்தக திருவிழா, திண்டுக்கலுடைய பன்னிரெண்டாவது புத்தக திருவிழா முதன் முறையாக டட்லி மைதானத்திலிருந்து அங்குவிலாஸ் மைதானத்திற்கு மாற்றப்பட்டு வாழ்த்துறையிலே வரவேற்புரையிலே கூறியதைப் போல எண்ணற்ற சவால்களை எதிர்கொண்டு இந்த பன்னிரெண்டாவது புத்தக திருவிழா மிகவும் சீரும் சிறப்புமாக நடைபெற்று கொண்டு வருகிறது. இந்த புத்தக திருவிழாவிற்கு வர வரவேற்கக்கூடிய பேச்சாளர்கள் அனைவருமே ஒவ்வொரு துறையில் முக்கியத்துவம் வாய்ந்தவர்களாகவும் துறையில் சாதித்து, இன்னும் சொல்லப்போனால் பல்வேறு இளைய இளைஞர்களை சாதிக்க தூண்டும் பேச்சாளர்களை எல்லாம் இந்த புத்தக திருவிழா இனிதே வரவேற்றுக் கொண்டிருக்கிறது. இன்றும் நான்கு நாட்கள் இருக்கிறது, இன்னும் வரவேற்கும் என்பதை கூறிக்கொண்டு இந்த புத்தக திருவிழாவின் இன்றைய நம்முடைய பேச்சாளர்கள் இரண்டு பேர். ஒன்று வந்து இந்த நம்முடைய தமிழிலே சொன்ன சொன்னதைப் போல பெண்களுக்கு அழகாக சொல்வதைப் போல பிறந்த வீடு புகுந்த வீடு என்று சொல்வார்கள். என்னுடைய புற பிறந்த வீட்டிலிருந்து, அதாவது ஈரோடு மாவட்டத்திலிருந்து நம்முடைய பேச்சாளராக இன்று வந்திருக்கிறார்கள் திரு கவிதா பாரதி அவர்கள். அவர்களை அவர்கள் பங்கேற்கும் என்ற நிகழ்ச்சியில் அவர்களை வரவேற்கும் விதமாக தலைமை உரை வழங்க வாய்ப்பளித்த இலக்கிய களம் மற்றும் மாவட்ட நிர்வாகத்திற்கு முதற்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இரண்டாவது முக்கிய விருந்தினர் உங்களுக்கெல்லாம் தெரிந்திருக்கும், அறிமுக உரையிலே அழகாக சொன்னார்கள். தேடி பார்த்தால் கூட அவருடைய ஒத்துழைப்பும் அவருடைய வழிகாட்டுதலும் இல்லாத மாணவர்களே இல்லை என்று தமிழ்நாடு முழுவதும் இந்திய குடிமைப்பணி தேர்வுக்கு தயாராகும் தமிழ் விருப்ப பாடத்திற்கு சுமார் இருபது ஆண்டுகளுக்கு மேலாக தன்னார்வமாக தானே வழிகாட்டி அந்த மாணவர்களை எல்லாம் உயர்த்தி அவர்கள் வாழ்விலே சாதனை பெறுவதற்காக பல்வேறு முயற்சிகளை எடுத்துக்கொண்டும் இன்றும் கூட காலையில் சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகளோடு கலந்துரையாடல் செய்து உயர்கல்விக்கும் குறிப்பாக யூபிஎஸ்சி போன்ற தேர்வுகளுக்கு எவ்வாறு தயாராக வேண்டும் என்பதற்கு குறித்து அவருடைய கருத்துக்களை எல்லாம் பகிர்ந்து வந்தார்கள். அந்த வகையில் சென்னையிலிருந்து இன்று அனைத்து இந்திய குடிமைப் பணிகள் நிலையம் சென்னை அவருடைய முதல்வராக தற்போது பொறுப்பேற்றிருக்கும் மதிப்பிற்குரிய எங்களுடைய ஆசான் முனைவர் சங்கர சரவணன் சார் அவர்களை வரவேற்பதற்காக இந்த ஒரு வாய்ப்பு ஸோ இரண்டு வாய்ப்புகளுமே நான் எதிர்பார்த்த வாய்ப்புகள் இல்லை. இன்று இந்த ஏதோ சொன்ன மாதிரி நம்ம எக்ஸாமினேஷன் பேட்டர்னில் சொல்ல மாதிரி எல்லாமே அவுட் ஆஃப் சிலபஸ் கொஷின்ஸாக இருக்குது சார் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து சாரோட பேச்சை கேட்கலாம் அப்படின்ட்டு வந்து உட்காந்தா கடைசியாக எங்களுடைய வரவேற்க இந்த தலைமையுரை வரவேற்க வழ வழங்க வேண்டிய நபர் வந்து வராத காரணத்தால் அந்த தலைமையும் நீங்களே ஏற்க வேண்டும் என்று மேடையில் ஏற்றிவிட்டார்கள். இருந்தாலும் கூட பல்வேறு முயற்சிகளோடு இந்த நிகழ்ச்சிகளை ஆரம்பித்து இந்த ஒரு அவையில் அவர்களுடைய கருத்துக்களையும் அவருடைய உரைகளையும் கேட்பதற்கு ஒரு நல்ல ஆடியன்ஸாக இந்த கூட்டத்திலே இருப்பதற்கு வாய்ப்பும் மேடையிலே அவர்களோடு அமர்ந்து அவருடைய உரையை கேட்பதற்கு ஒரு பெரிய பொறுப்பும் கொடுத்த இந்த நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு மேலும் சில மணித்துளிகள் காத்திருக்காமல் பேச்சாளர்களை அவருடைய உரையை தொடங்குமாறு உங்கள் அனைவரின் சார்பாகவும் கேட்டுக்கொண்டு இந்த ஒரு அருமையான ஒரு நிகழ்ச்சிக்கு திண்டுக்கல் மாவட்டத்திற்கு நாங்கள் எல்லாம் இப்போதுதான் இழந்து வளர்ந்து வரக்கூடிய இளம் மொட்டுகளாக நீங்கள் எல்லாம் சென்னை, கோயம்புத்தூர், ஈரோடு, மதுரை போன்ற பெரிய நகரங்களில் பல்வேறு ஆண்டுகளாக புத்தக திருவிழாக்களில் எல்லாம் நீங்கள் பேசியிருப்பீர்கள். இருந்தாலுமே கூட எங்களுடைய திண்டுக்கல் புத்தக திருவிழா வளரும் அரும்பாக இன்னும் சில ஆண்டுகளில் நல்ல ஒரு பூவாக இந்த மாவட்டத்திற்கு மட்டுமல்லாமல் மாநிலத்திற்குமே பயன்படக்கூடிய வாசகர்களையும் வாசிப்பாளர்களையும் உருவாக்கும் என்ற நம்பிக்கையோடு உங்களுடைய வருகை மேலும் எங்களை வளமையாக்கும் என்ற கருத்தோடு நன்றியை தெரிவித்துக் கொண்டு உங்கள் இருவரையும் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக மீண்டும் ஒரு முறை வருக வருக என்று வரவேற்று நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி சார்.
சிறப்பு விருந்தினர்களுக்கு.